அந்த பருப்பு குழம்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, பப்பு புலுசு, அதுக்கான சாமானெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இதுதான் அதோட முழு பருப்பு. இதை வந்து நான் இந்த பக்கம் தட்டாம்பருப்புன்னு சொல்லுவாங்க, சென்னை பக்கம் காராமணின்னு சொல்லுவாங்க. அதை எண்ணெய் தடவி இதில் வச்சு திரித்து தோல் இல்லாமல் ஆக்கியிருக்கோம். நம்ம இதுவும் இது கூட வடகம், இந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, புளியெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து இப்போ அந்த பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பருப்பு குழம்பு செய்வோம், அப்புறம் நம்ம அந்த களியை கிண்டலாம். அதுக்கான சாமான்லாம் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டேன். நம்ம வந்து இப்போ அந்த பருப்பை அவளும் எப்பவும் என்னோடையே பயணிப்பவள், அதனால் அவளையும் கூட இருக்கா. நான் என் கூட எனக்கான உதவி எல்லாமே அவள் தான். இப்போது நம்ம அந்த குக்கரில் அந்த பருப்பை சேர்த்துடுறோம். நம்ம அந்த கொஞ்சம் புளி, அது அந்த பருப்பு குழம்புக்கு தேவையான புளி அதை சேர்த்துடுறோம். அப்புறம் காஞ்ச மிளகா கொஞ்சம் கூட சேர்த்துடுறோம். அந்த தேவையான அளவு சேர்த்துட்டோம். அது கூட தேவையான தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து வேக வச்சிடுறோம். பருப்பை வச்சுட்டோங்க. தண்ணி ஊற்றி குக்கரில் ஏற்றிட்டோம். இப்போ வெயிட்டை போட்டுடலாம். ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 3 விசில் அந்த அளவுக்கு வந்துடட்டும். அதை இறக்கிட்டு நம்ம அடுத்த விஷயங்களை பார்ப்போம். பருப்பு வெந்துருச்சுங்க. 3 விசில் 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். பருப்பை வந்து குக்கரை இறக்கி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம இப்போ வந்து களி கிண்டுறதுக்கான இது வந்து கேழ்வரகு மாவு, அதை வந்து இப்போ போடுறோம். போட்டுட்டு உப்பு. எனக்கு இந்த கையில் பிழங்குறப்ப தாங்க, ஸ்பூனில் பிழங்குனா நான் கொஞ்சம் முன்ன பின்ன போட்டுருவேன். எனக்கு கையில் பிழங்குறது தான் எனக்கு அது கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால் நான் அதை எல்லாமே கையில் தான் பிழங்குறேன். நீங்கள் அது மாதிரி முடியாது, கையில் கரண்டியை போட்டு செய்யணுன்னா அப்படி மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க.
நான் உங்களுக்கு நம்மளுக்கு ரெசிபி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தான் நான் செய்கிறேன். அவங்கவுங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக நிறையா அப்படி செய்யணுன்னாலும் நீங்கள் அதை மாதிரி செய்துக்கோங்க. செய்கிற விதங்களில் தான் நம்ம வந்து காமிக்கிறோம். அதை நிறையா செய்யணும் குறைய செய்யணுன்றத உப்பு போடுறது காரம் போடுறது அது எல்லாமே உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இதுக்கு மாற்றி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவை கரைச்சிட்டோங்க, உப்பு போட்டிருக்கோம். இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. அதை இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு அந்த களியை நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அதை கொஞ்சம் நிற்காம கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிரும். நான் கனமான பாத்திரம் தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் கைவிடாமல் பண்ணி தான் எடுக்கணும். இந்த பாத்திரம் கொஞ்சம் கனமானதுனால கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பருப்பை கலத்திட்டு நம்ம வந்து இப்போது கல் சட்டியில் ஊற்றி இப்படி நல்லா கல் சட்டியில் ஊற்றி அதை நல்லா கடைஞ்சிருவோம். பாத்திரம் சூடாகி ஓரளவுக்கு நல்லாவே களி வந்து வெந்து வந்திருக்கு. நம்ம இப்போ அதை கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்குறோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் அதை நல்லா தொடச்சி கொஞ்சம் மூடி வைக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். வெந்த பிறகு திருப்பி ஒரு தடவை கிண்டி விட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இது மாதிரி தொடச்சிட்டு கொஞ்சம் அதை அப்படியே சிம்மில் வச்சு மூடி வைப்போம். கடைஞ்சாச்சு. இதை கொஞ்சம் நம்மளுக்கு குழம்பு இதுக்கு வரணும் இல்லைங்களா, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் கொதிக்க வச்சு வடகம் கருவேப்பிலை தாளிச்சிடணும். அதான் இது இந்த பருப்பு குழம்பு. இப்போது இது காயெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை, பருப்பை வச்சுருக்கோம், கடைஞ்சி அதை குழம்பா மாற்றிருக்கோம் இல்லவா. இப்போது இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம தாளிக்கணும். நல்லெண்ணெய் எப்பயுமே நாங்கள் எல்லோரும் அந்த எங்களுக்கெல்லாம் அந்த தோட்டங்களில் விளையிறதுனால நாங்கள் வருஷத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஆட்டி வைப்போம். அதே மாதிரி தான் இந்த வடகம் கூட, வடகமும் அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை தேவையான மாதிரி செய்து காய வச்சு நல்லா பண்ணி வச்சுக்கிடுவோம். அது மாதிரி இப்போ வடகம் நல்லெண்ணெய் போட்டு தான் நான் தாளிக்கிறேன்.
தாளித்து இந்த குழம்புல ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டோம்னா உப்பு பார்த்துட்டா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் களியும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நல்லா வெந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாம் ரெடிங்கிற இடத்துக்கு களியும் வந்தாச்சு, குழம்பும் வந்தாச்சு. இப்போது வடகம் பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அந்த குழம்புல வந்து தாளிச்சிட்டோம். தாளிச்சிட்டு நம்ம சட்டியை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ பருப்பு குழம்பும் ரெடி, களியும் ரெடி. ரெண்டும் சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கான அளவில் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கங்க. மழைக்காலங்களில் இந்த மாதிரி பருப்பு குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி களி வச்சு சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டு பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அது வந்து உணர முடியும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பார்த்து பலனடையணும். நம்ம பருப்பு குழம்பும் களியும் ரெண்டுமே ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு இந்த மழை சீசனில் இப்படி ஊற்றி களி மேலே இந்த பருப்பு குழம்பை ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் பிடிக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும். ஊற்றிட்டு இது மேலே இப்படி நல்லெண்ணெயை ஊற்றி அப்படி சாப்பிட்டா வந்து என்னமோ தேவாமிர்தம்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. Nitharshanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. என்னோட தொடருங்க, நம்ம பயணப்படுவோம். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.